வணக்கம். உலகச் செம்மொழி இலக்கியங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் கிரேக்க இலக்கியத்துடைய நாடக காலம் பார்க்கணும். பார்க்கலாமா? வாங்க. இது அத்திக்கு காலம்னு சொல்கிறாங்க. கிமு நானூற்றி தொண்ணூறில் பெர்சியர்கள் கிரீஸின் மீது படையெடுத்தாங்க. மூன்று முறை அவர்கள் தோற்கடிக்கப்பட்டாங்க. இதற்காக ஏற்படுத்தப்பட்ட குழுவுக்கு தலைமை தாங்கியதால் தான் ஏதென்ஸ் பேரரசு உருவாச்சு. அத்திக்கு பேரரசாட்சியோடைய தொடக்கம் அப்படின்னு இதை சொல்லலாம். அத்திக்கு காலத்தில் புகழ்பெற்ற கிரேக்க ஆசிரியர் பலர் வாழ்ந்தாங்க. வரலாற்றில் ஹெரோடோட்டஸும் தூசிடைஸும் செனோஃபோனும் திகழ்ந்தாங்க. நாடகத்தில் ஏச்சில்ஸும் சோபாக்லிஸும் யூரிஃபைட்ஸும் அரிஸ்டோஃபான்ஸும் மெனாண்டரும் புகழ்பெற்று இருந்தாங்க. சொற்பொழிவில் டெமோஸ்தனிஸும் தத்துவத்தில் பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் நிகரற்றவங்களாக விளங்குனாங்க. முதல்ல வரலாறு. ஹெரோடோட்டஸ் வரலாற்றுடைய தந்தை அப்படின்னு புகழப்படுறாரு. தூசிடைட்ஸ் உலகின் முதல் ஆய்வுத்துறை வரல வரலாற்று அறிஞர் அப்படின்னு புகழப்படுறாரு. முதல் வரலாற்று சித்தாந்த நெறியாளர் அப்படின்னு இவரை சொல்கிறாங்க. மூன்றாமவராக செனோஃபோன் என்ற அரிஸ்டாட்டிலின் தோழரும் சிறந்த வரலாற்று ஆசிரியராக கூறப்படுறாரு. அடுத்து நாடகம். கிரேக்க துன்பியல் நாடகம் சமய சடங்குகளிலிருந்து தோன்றி வளர்ந்ததாகவும், திருவிழாக்களை ஆடவர்கள் குழுவாக ஆடுகளை போல புனைந்து கொண்டு வெறியாட்ட பாடல் அல்லது களியாட்ட பாடலை ஆடுவாங்க. திராட்சை மற்றும் பயிரினத்துடைய கடவுளாகிய டயோனிசஸை வணங்குவாங்க. கிமு ஆறாம் நூற்றாண்டின் நடுவில் தெசுபில் என்ற நாடகத்தந்தை இந்நிகழ்ச்சியில் ஒரு விடையாளரை அல்லது நடிகரை புகுத்தினார். இத்துணுக்கும் விரிவுபடுத்தப்பட்டு புராண கூறுகளும் சேர்க்கப்பட்ட போதுதான் நாடகம் பிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து துன்பியல் நாடகம். கிரேக்க துன்பியல் நாடகம் புராண மரபு கதை அல்லது வீரயுகம் பற்றியது. இதில் ஏச்சில்ஸ் தொண்ணூறு நாடகங்களை எழுதினார். அவற்றில் ஏழு மட்டும் கிடைச்சிருக்குது. சோஃபாக்லிஸ் நூற்றி இருபத்தி மூணு நாடகங்களை எழுதினார். அதுலேயும் ஏழு தான் கிடைச்சிருக்கு. யூரிஃபைட்ஸ் தொண்ணூறு நாடகங்கள், அதாவது தொண்ணூறு கூத்துகளில் பதினெட்டு மட்டுமே இப்போ கிடைச்சிட்டு இருக்குது. இன்பியல் நாடகம் டயோனிசஸ் என்ற கடவுளோட களியாட்ட பாடல் நிகழ்ந்தது இல்லையா, அதுலேருந்து தான் இன்பியல் நாடகம் உருவாச்சு. இந்நாடகங்கள் அரசியலையும் மனிதர்களையும் பற்றி அமையாமல் புராண மரபுகளில் ஆழ்ந்து கிடந்தது. அரிஸ்டோஃபான்ஸும் கிரேக்க இன்பியல் நாடக எழுத்தாளர்களில் புகழ்பெற்றவராக திகழ்கிறாரு. இவர் நாற்பது நாடகங்களில் பதினோரு நாடகங்கள் இப்போ நமக்கு கிடைக்குது. அடுத்து சொற்பொழிவு கலை. கிரேக்க குடியாட்சியில் வாக்குரிமை இருந்ததால் சொற்பொழிவு கலையாகவும் தொழிலாகவும் செழித்திருந்தது. சாஃபிஸ்டுகள் ஏதென்ஸில் செல்வாக்கு பெற்ற ஆசிரியர் தொழிலை சேர்ந்தவர். கிரேக்க மெய்விளக்க அறிஞர் பலர் குழுவாக போதனை புரிந்தாங்க. இக்காலத்தில் டெமாஸ்தனிஸ் மிக சிறந்த சொற்பொழிவாளராக திகழ்ந்தார்.
அடுத்து தத்துவம். கிரேக்கத்தில் தத்துவத்துறை பெரிதும் செழிப்புற்று சாக்ரடிஸும் பிளேட்டோவும் அரிஸ்டாட்டிலும் குறிப்பிடத்தக்கவங்களாக இருந்தாங்க. முதல்ல சாக்ரடீஸ். இவர் கிரேக்க சிந்தனையாளர்களுள் தொன்மையானவர், தலைமையானவர். வினாவிடை முறையில் இவருடைய போதனைகள் அமைஞ்சிருக்கும். நடைமுறை ஒழுக்கவியலில் இவர் அக்கறை காட்டினார். அவருடைய பல கருத்துக்கள் எதிர்ப்புக்கு இருந்தது. அதனால் தண்டனையில் நஞ்சுண்டு சாக நேர்ந்தார். அடுத்து பிளேட்டோ. சாக்ரடிஸின் மாணவராக இவர் இருந்தார். தத்துவவாதி, அரசியல்வாதி, ஆசிரியர், எழுத்தாளர், கவிஞர் என பல துறைகளில் சிறந்து விளங்கினார். இவர் எழுதினது கடிதங்கள், காப்புரை, உரையாடல்கள், பொருள்செறி கவிதைகள் இதெல்லாம் எழுதினார். அடுத்தவர் அரிஸ்டாட்டில். பிளேட்டோவோட மாணவரான இவர் தத்துவ மேதையாகவும் ஆசிரியராகவும் கட்டுரையாளராகவும் சிறந்து விளங்கினார். இவருடைய கவிதை கலையியல்ல சிறப்புற்று இருந்தார். இக்கவிதையில் துன்பியல் நாடகத்தை விளக்கி அதன் ஆறு உள்ளுறுப்புகளை ஆராய்ந்தார். இவர் எழுதிய பலவும் மறைஞ்சிருச்சு. ஆயினும் அவற்றில் முப்பத்தி ரெண்டு பகுதிகள் கிடைச்சிருக்குது. இவை எல்லா துறைகளையும் தழுவிய அறிவை திட்ப நுட்ப முறையாக தாக்க முயல்வன. நன்றி.